குடித்தால் உன் வாழ்வு சீர்படுமா? மனைவி குடும்பம் பிள்ளை உருப்படுமா? குடித்தால் உன் வாழ்வு சீர்படுமா? குடும்பம் மனைவி பிள்ளை உருப்படுமா? உன்னை மீட்க இயேசு உண்டு ஒப்புக்கொடு. உன்னை மீட்க இயேசு உண்டு ஒப்புக்கொடு. மனம் திரும்பி வாழ ஒரு முடிவு எடு. மனம் திரும்பி வாழ ஒரு முடிவு எடு. கொஞ்ச காலம் வாழுகின்ற வாழ்க்கையில குடிப்பதினால் லாபம் என்ன சொல்லு தம்பி? கொஞ்ச காலம் வாழுகின்ற வாழ்க்கையில குடிப்பதினால் லாபம் என்ன சொல்லு தம்பி? பார்க்கிற கண்களுக்கு பளபளக்கும், பருகிற பிராந்தி விஸ்கி கிளுகிழுக்கும். பார்க்கிற கண்களுக்கு பளபளக்கும், பருகிற பிராந்தி விஸ்கி கிளுகிழுக்கும். பாம்பின் விஷத்தை போல உள்ளிறங்கும், பாவத்தின் மடியில் உன்னை சாகடிக்கும். பாம்பின் விஷத்தை போல உள்ளிறங்கும், பாவத்தின் மடியில் உன்னை சாகடிக்கும். உன்னை மீட்க இயேசு உண்டு ஒப்புக்கொடு. உன்னை மீட்க இயேசு உண்டு ஒப்புக்கொடு. மனம் திரும்பி வாழ ஒரு முடிவு எடு. மனம் திரும்பி வாழ ஒரு முடிவு எடு. கொஞ்ச காலம் வாழுகின்ற வாழ்க்கையில குடிப்பதினால் லாபம் என்ன சொல்லு தம்பி? கொஞ்ச காலம் வாழுகின்ற வாழ்க்கையில குடிப்பதினால் லாபம் என்ன சொல்லு தம்பி? பாதையை மாற்றிக்கொள்ள வழிகள் உண்டு, படுத்து சிந்தித்து பார் விடைகள் உண்டு. பாதையை மாற்றிக்கொள்ள வழிகள் உண்டு, படுத்து சிந்தித்து பார் வழிகள் உண்டு. பாவத்தை ஒப்புக்கொடு வாழ்வு உண்டு. பாவத்தை ஒப்புக்கொடு வாழ்வு உண்டு. பரமன் இயேசுவிடம் தஞ்சம் உண்டு. பரமன் இயேசு. கொஞ்ச காலம் வாழுகின்ற வாழ்க்கையில குடிப்பதினால் லாபம் என்ன சொல்லு தம்பி? கொஞ்ச காலம் வாழுகின்ற வாழ்க்கையில குடிப்பதினால் லாபம் என்ன சொல்லு தம்பி? எந்த காலத்தில் நீ கொள்வா, சாகிற பொழுதானே உணர்ந்து கொள்வா. சத்திய தேவனை நீ புரிந்து கொண்டா, நித்திய வாழ்வுதனை உனக்களிப்பா. சத்திய தேவனை நீ பணிந்து கொண்டா, நித்திய வாழ்வுதனை உனக்களிப்பா. உன்னை மீட்க இயேசு உண்டு ஒப்புக்கொடு. உன்னை மீட்க இயேசு உண்டு ஒப்புக்கொடு. மனம் திரும்பி வாழ ஒரு முடிவு எடு. மனம் திரும்பி வாழ ஒரு முடிவு எடு.
கொஞ்ச காலம் வாழுகின்ற வாழ்க்கையில குடிப்பதினால் லாபம் என்ன சொல்லு தம்பி. கொஞ்ச காலம் வாழுகின்ற வாழ்க்கையில குடிப்பதினால் லாபம் என்ன சொல்லு தம்பி. இளமை போகும் முன்னே முடிவு எடு, வாழ்வை சீரழித்த லவ்வ விடு. இளமை போகும் முன்னே முடிவு எடு, வாழ்வை சீரழித்த லவ்வ விடு. இனி என்ன வேதத்தை நீ படிக்க எடு, இன்பம் சமாதானம் இன்று விடு. இனி என்ன வேதத்தை நீ படிக்க எடு, இன்பம் சமாதானம் இன்று விடு. உன்னை மீட்க இயேசு உண்டு ஒப்புக்கொடு, உன்னை மீட்க இயேசு உண்டு ஒப்புக்கொடு. மனம் திரும்பி வாழ ஒரு முடிவு எடு, மனம் திரும்பி வாழ ஒரு முடிவு எடு. கொஞ்ச காலம் வாழுகின்ற வாழ்க்கையில குடிப்பதினால் லாபம் என்ன சொல்லு தம்பி. கொஞ்ச காலம் வாழுகின்ற வாழ்க்கையில குடிப்பதினால் லாபம் என்ன சொல்லு தம்பி. குடித்தால் உன் வாழ்வு சீர்படுமா, குடும்பம் மனைவி பிள்ளை உருப்படுமா. குடித்தால் உன் வாழ்வு சீர்படுமா, குடும்பம் மனைவி பிள்ளை உருப்படுமா. உன்னை மீட்க இயேசு உண்டு ஒப்புக்கொடு, உன்னை மீட்க இயேசு உண்டு ஒப்புக்கொடு. மனம் திரும்பி வாழ ஒரு முடிவு எடு, மனம் திரும்பி வாழ ஒரு முடிவு எடு. கொஞ்ச காலம் வாழுகின்ற வாழ்க்கையில குடிப்பதினால் லாபம் என்ன சொல்லு தம்பி. கொஞ்ச காலம் வாழுகின்ற வாழ்க்கையில குடிப்பதினால் லாபம் என்ன சொல்லு தம்பி. ஒரு குடியினாலே ஒரு மனிதனுடைய வாழ்க்கை, போதை வஸ்துக்கள்னாலே மனிதனுடைய வாழ்க்கை, கஞ்சா, அபின்னு, பிரவுன் சுகரு, ஒரு பெண்ணை நம்பின மனிதனுடைய வாழ்க்கை எப்படி மாறினது. எல்லா பொழுதுபோக்கு அம்சங்களும் இந்த மொபைல்ல எல்லா கெட்டு போகக்கூடிய மொத்த காரியங்களும் உண்டு. இதை நன்மைக்கு பயன்படுத்துகிறவர்கள தீமைக்கு பயன்படுத்துறவங்க அதிகம். குடி பழக்கத்தினால குடும்பங்கள் நாசமாய் போனது. போதை பழக்கம், கஞ்சா தெரியவே தெரியாது, யார் கஞ்சா கடிக்கிறான்னு கூட தெரியாது, ஆனா நல்லா தான் இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த குடும்பமே நாசமாய் போனது. இது நாங்கள் நாடின டான்ஸ் மாதிரி தான் நம்ம மகிழ்ச்சியோடு பார்த்தோம். ஆனா சில குடும்பங்கள் கண்ணீரிலே, கவலையிலே, வேதனையிலே மரணத்திற்கு கூட கொண்டு போய்விட்டது. ஆனால் இது எல்லாவற்றையும் மாற்ற வல்லவர் இயேசு ஒருவரே. இயேசுவால மட்டும்தான் இந்த போதை பழக்கத்திலிருந்து விடுதலையாக முடியும். மறைவான குற்றங்களுக்கு என்னை நீங்களாக்குகிறவன் யார்?
துணிகரமான பாவம் என்னை ஆண்டு கொண்டது வேதம் சொல்கிறது. என் குற்றங்களை மன்னிக்கும்படி ஆண்டவரிடத்துல கேட்டோமானால் நம்முடைய பாவங்களை எல்லாம் மன்னித்து நம்மையும் பரிசுத்தவானாய் மாற்ற, நீதிமானாய் மாற்ற இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் இன்றும் கூட சிந்தப்பட்டும் தெளிக்கப்பட்டும் ஊற்றப்பட்டும் இருக்கிறது. இயேசுவை நம்புகிறவர்கள் பரிசுத்தவான்களாய் மாற முடியும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, அப்பொழுது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள். எல்லா பாவங்களையும் நீக்கி சுத்திகரிக்கிற கிருபாதார பலி இயேசுவின் ரத்தம் ஒன்றுதான். இயேசுவை விசுவாசிப்போமானால் நிச்சயமாய் நம்முடைய வாழ்க்கையில் எல்லாவற்றையும் மாற்ற முடியும். அடிமைத்தனத்தெல்லாம் தேவன் முடிப்பார். ஒருவேளை உங்களுக்கு ஜெப தேவைகள் இருந்தால் உங்களுக்கு வலது கரத்தை இருதயத்தில் வைங்க, உங்களுக்காக ஜெபம் பண்ணப்படுகிறது. என்னுடைய பாஸ்டர் ஜான் பீட்டர் ஐயா அம்பத்தூர்லேருந்து வந்திருக்கிறார். உங்களுக்கு தேவைகள் என்ன? இயேசு உங்களுக்கு என்ன செய்ய விரும்புகிறீர்கள்? இயேசுவை நீங்கள் மீண்டும் அறிந்து கொள்ள, அப்பா அவர் பேசிட்டார். உங்க இந்த பாடல் மூலியமா, வார்த்தைகள் மூலியமா ஆண்டவரும் கூட பேசிட்டார். நீங்க பேசுகிற ஒரு நேரம் ஜெபம். பாஸ்டர் உங்களுக்காக ஜெபம் பண்ற நேரத்தில் நீங்க கூட வலது கரத்தை.
அன்பின் பிதாவே, நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். எங்களுக்கு முன்பாக இருக்கிற ஒவ்வொருவருக்காய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய வார்த்தையை போதித்திருக்கிறோம், உம்முடைய சாட்சியை அறிவித்திருக்கிறோம். தேவனுடைய நாம மகிமைப்படுவதாக. பாவத்தினாலும் பாவத்தினுடைய விளைவுகளை குறித்து நாங்கள் பார்த்தோம் ஆண்டவரே. அநேக நேரங்களிலே பாவங்களிலே இருக்கிறதுனால அநேக சாபங்களையும் ஆசீர்வாதங்களையும் இழந்து தவிக்கிற ஒவ்வொருவருக்காய் நாங்கள் ஜெபிக்கிறோம். பாவத்திலிருந்து என் தேவன் ஒவ்வொருவருக்கும் விடுதலை கொடுக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. விட முடியாத பாவங்களிலிருந்து இன்றைக்கு நாங்கள் ஜெபிக்கிற இந்த வேளையில என் தேவன் அநேகர் பாவத்திலிருந்து விடுவிக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவர். சாபத்திலிருந்து விடுவிக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவர். வியாதியினாலும் ஆண்டவரே பிசாசின் தொல்லையினாலும் பாதிக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் இயேசுவின் நாமத்தினால் சுகமும் விடுதலையும் உண்டாகும்படியாய் ஜெபிக்கிறோம். இங்கு ஜெபிக்கும் பொழுது நின்று கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்காக, இந்த பகுதியில் இருக்கிற ஒவ்வொரு வீடுகளுக்காய் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒவ்வொருடைய வீட்டினுடைய தேவைகளுக்காய் ஜெபிக்கிறோம், சுகத்திற்காய் ஜெபிக்கிறோம், ஆரோக்கியத்திற்காய் ஜெபிக்கிறோம் ஆண்டவர். பொருளாதார தேவைகளுக்காய் நாங்கள் ஜெபிக்கிறோம், சுகத்திற்காய் நாங்கள் ஜெபிக்கிறோம். மருத்துவரால் கைவிடப்பட்டு ட்ரீட்மெண்ட் எடுக்கிற ஒவ்வொருவருக்காய் ஜெபிக்கிறோம் ஆண்டவர். விடாத தொல்லைகள், உபத்திரவங்கள், போராட்டங்கள் இயேசுவின் நாமத்தினால் ஒரு விடுதலை உண்டாகட்டும் ஆண்டவர். நிம்மதியான ஒரு வாழ்க்கை ஒவ்வொருவருக்கும் கொடுக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் அவருடைய தேவைகளை தேவன் அறிந்திருக்கிறீங்க. நாங்கள் முகத்தை பார்க்கிறோம், எங்கள் முன்பாக இவர்களுக்கு என்ன தேவை என்று எங்களுக்கு தெரியாது. ஆனால் ஆண்டவராக இயேசுவே உமக்கு எல்லாம் தெரியும். ஒவ்வொருவரை பற்றியும் தெரியும், ஒவ்வொருடைய குடும்பங்களை பற்றி உமக்கு தெரியும். அவர்களுக்கு வேண்டிய ஆசீர்வாதத்தை கொடுங்க, விடுதலையை கொடுக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த கூட்டத்தில் இருக்கிற அநேகர் ரட்சிக்கப்பட, அநேக ஞானஸ்நானம் எடுக்க சபைக்கு வருவதற்கு இவர் பெரிய ஒரு வழிவாசலை திறக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். ஒவ்வொருவர் மேலும் கிருபையாயிருக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். தேவ நாமம் மட்டும் சூழ்ந்து கொள்வதாக.